அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம 5 Paisa Stacks Marketing இந்த கம்பெனி பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஓகேவா? நான் காலையிலேயே வீடியோ போட்டிருப்பேன் இதை பற்றி. 1 lakh package வந்து நான் போட்டு அதில் டெய்லி 6000 ரூபா வந்துட்டுருக்கு. நம்ம 6000 ரூபா வந்துச்சு, நான் விட்ரா பண்ணிட்டேன். ஸோ அந்த விட்ரா பண்ண அமௌண்ட்டும் வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம டோட்டல் விட்ரா வந்து நம்ம பார்த்துருக்கோம். நம்ம விட்ரா ப்ரூஃப் நான் காட்டுறேன். ஸோ நம்ம டெலிகிராம் சேனலில் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அதெல்லாம் அப்டேட் பண்ணுவேன். நீங்கள் வந்து இன்னும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த லிங்க்கை நான் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க நம்ம விட்ரா ப்ரூஃப் பார்த்துட்டு அடுத்த விஷயங்களை பார்ப்போம். ஓகே, நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து நீங்கள் என்ன இது வரைக்கும் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா லிங்க்கில் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நாங்கள் பாருங்க, பேமெண்ட் ப்ரூஃப் 6000 ரூபா விட்ரா கொடுத்தாங்க காலையில். டெய்லி 6000 ரூபா கிடைக்குது 1 lakh invest பண்ணால். சரிங்களா? டெய்லி 6000 ரூபா நமக்கு வந்து 5400 ரூபா நமக்கு வந்து கிரெடிட் ஆயிடுச்சு. அதாவது 10% பிடிப்பாங்க. ஓகேங்களா? 10% பிடிச்சது போக நமக்கு வந்து கிரெடிட் ஆகும். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு பண்ணிகிட்டு இருக்காங்க இந்த கம்பெனி. அதாவது காலையில் விட்ரா கொடுத்தா நைட்டில் ரிசீவ் ஆகிடும். 12 மணி வரைக்கும் டைமு, மேக்ஸிமம் 24 hours, minimum வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மினிமம், அதாவது மேக்ஸிமம் 24 hours, minimum night 12 மணிக்குள்ளே கிரெடிட் ஆகிடும். சரிங்களா? ஸோ பயன்படுத்திக்கோங்க மக்களை நீங்களும். அதாவது இதில் வந்து நீங்கள் 1 lakh தான் போகணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் லோ பேக்கேஜ் கூட இருக்குது. நீங்கள் உள்ளுக்குள்ளே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா எடுங்க. சரிங்களா? அதாவது நானாக பார்த்தீங்கன்னா எப்படி பண்ணேன் அப்படின்னா 500 பிளானில் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து கம்பெனி பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். கம்பெனி குரூப்லாம் இருக்குது. கம்பெனி குரூப்பில் நிறைய பேர் பேமெண்ட் எடுத்து பேமெண்ட் ப்ரூஃப்லாம் சென்ட் பண்ணாங்க. நிறைய பேர் லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நாமளும் பண்ணி பார்க்கலாம் தான் பண்ணி பார்த்தோம். ஸோ நானே 1 லேக்கில் வந்து போடலைங்க. ஓகேவா? 4 பேர் சேர்ந்து போட்டிருக்கோம். 4 பேர் வந்து 25 25 சொல்லி சேர்ந்து ஒரே ஐடியா போட்டிருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த ஐடியா தனியாக வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஸோ டெய்லி 6000 ரூபா தான் செக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துருக்கோம். செக் பண்ணி வந்துச்சு. அதை வந்து விட்ரா பண்ணி பார்த்தோம். விட்ரா வந்து நமக்கு சொன்னபடி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எம்டிக்கெலாம் பேசிட்டு தான் நம்ம வந்து பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 500 கட்டி உள்ளே வாங்க. ஜாயின் பண்ணிட்டு நீங்கள் குரூப்லாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. எல்லாம் 1000 ரூபா கட்டி வாங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எப்படி எப்படி நடக்குது கம்பெனியில், என்னென்ன பண்ணுறாங்க மக்கள்னு சொல்லி பாருங்கள். பார்த்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம் அடுத்த விஷயங்கள். சரிங்களா? ஓகே, நம்ம வந்து நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு வந்துருக்கேன். இது வந்து அதர் ஸ்டேட்டுக்கும் போயிட்டுருக்கு இந்த கம்பெனி. ஸோ ஃபுல்லாகவே வந்து இந்த கம்பெனி ரொம்ப நாளாக ரன் ஆகிட்டு இருக்கு. நமக்கே இப்போ தான் தெரிய வந்ததுங்க. சரிங்களா? கரெக்டாக வந்து ரன் பண்ணுவோம், லாங் டைம் கொண்டு போவோம் தான் எங்களோட விருப்பங்கள். நாங்கள் சமூக சேவை தான் செய்ய வந்திருக்கோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, நல்லா சமூக சேவை செஞ்சால் நமக்கு நல்லது தான். ஸோ அது பண்ணி பார்ப்போம், நமக்கு இந்த அளவுக்கு வந்து மக்கள் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி நம்ம 500 பிளானில் ஒரு 10 நாள் ட்ராவல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பெரிய பேக்கேஜ் போட்டாச்சு. ஏன்னா பெருசாக போட்டால் தான் பெருசாக சம்பாதிக்க முடியும். அதெல்லாம் ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக இருந்தால் மட்டும் வாங்க, இல்லைனா வர வேணாம். ஓகேவா? ஓன் ரிஸ்க் எடுக்கணும் நம்ம கீழே வரவங்களாம். ஓகேவா? ஆனால் வந்து எந்த வித கம்பெனிக்கும் நம்ம கேரண்டி கொடுக்க முடியல. ஏன்னா கம்பெனி கையில் தான் இருக்குது எல்லாமே. சரிங்களா? அதனால் ஓன் ரிஸ்க் எடுக்க தயாராக உள்ள மக்கள் மட்டும் வாங்க, இல்லைனா வர வேணாம். ஸோ நாங்கள் ரிஸ்க் எடுக்கிறோம். 1 lakh போட்டிருக்கோம், அதிகமாக வந்துட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு விட எடுத்து காமிச்சாச்சு. ஸோ நீங்களும் விருப்பப்பட்டால் பண்ணிக்கோங்க. எல்லாம் லோ பேக்கேஜ் வாங்க. சரிங்களா? இப்போ ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லோ பேக்கேஜ் கூட இருக்கும். 500 பிளான் இருக்குது, 1000 ரூபா பிளான் இருக்குது. பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுங்க. ஓகேவா? ஓகே, நிறைய பிளான் இருக்குது உள்ளுக்குள்ளே. டெபாசிட் பண்ணுறது டெபாசிட் ஆப்ஷன் கிளிக் பண்ணி நீங்கள் டெபாசிட் பண்ணிக்கலாம். அது வந்து ஆட்டோமேட்டிக் பே அவுட்டு, அதாவது பேமெண்ட் கேட்வேலாம் இருக்குது. நீங்கள் 500 போட்டிங்கனாவே இங்கே 500 500 போடுங்க, எல்லாம் 1 லேக்லாம் 1 lakh போடுங்க, 10,000 10,000 போடுங்க. இன்றைக்கி கூட நம்ம கீழே ஒரு நபர் 10,000 பிளான் ஜாயின் பண்ணார். டெய்லி 500 அவருக்கு வந்து அதாவது நேற்று ஒரு நபர் ஜாயின் பண்ணி இன்றைக்கி 500 ரூவா வந்துச்சு. அவர் விட்ரா போட்டால் அவருக்கும் வந்துடுச்சு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஸோ இந்த மாதிரி கேட்குதா, இதை வந்து கொடுக்குறேன். ஸோ இதை வந்து கொடுக்குறேன், சப்மிட் கொடுக்குறேன். பேமெண்ட் கேட்வேக்குள்ளே என்ட்ரி ஆகும். நம்ம பே ஆகும் கொடுத்துருங்க. சரியா? பேமெண்ட் கேட்வேக்குள்ளே போகும். நீங்கள் பேமெண்ட் பண்ணிட்டு ஆட்டோமேட்டிக்காக லோட் ஆயிரும். டக்கு டக்குன்னு லோட் ஆகுது இதில். ஓகேவா? முதல்ல பார்த்தீங்கன்னா மேனுவலாக வெரிஃபை பண்ணியிருந்தாங்க. இப்போலாம் ஆட்டோமேட்டிக் ஃபுல்லாக ஜிபேனா ஜிபே கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பேமெண்ட் வந்து பண்ணிவிட்டு இங்கே பே நவுன் கொடுத்தீங்கன்னா ஜிபே டேரெக்டாக மெசேஜ் வரும். நீங்கள் பே நவுன் கொடுத்தீங்கன்னா போதும். பே பண்ணிட்டு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதில் லோட் ஆகிடும். சரிங்களா? ஓகே, இதை பற்றி நம்ம காலையில் பார்த்தோம், எல்லாமே காலையில் வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன், அதை பார்த்துடுங்க. ஓகேங்களா? இதில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. நல்லாவே இதில் இன்கம் தரேன்னு சொல்லியிருக்காங்க. தந்தாங்கன்னா நல்லது தான். ஓகேங்களா? மக்களுக்கு சேவை பண்ணாங்கன்னா நல்லது தான். ஸோ ஆனால் ஓன் ரிஸ்க் எடுக்க தேவையானா மட்டும் வாங்க, இல்லைனா வராதிங்க. ஏன்னா வந்து இப்போ கூட ரீசெண்டாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருக்காங்க. நான் பழைய பிஸ்னஸ் கான்செப்ட்டில் ஏதோ பிஸ்னஸ் தான் ஏதோ ஆகிட்டு இருக்குங்க. ஓகேவா? எல்லா கீழே ஜாயின் பண்ணால் இப்படி தான் ஒரு 4 மாதம் 5 மாதம் 6 மாதம் இந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்குல்ல ஆன்லைன் பிஸ்னஸ்னாவே. ஓகேவா? ஆரம்பத்தில் வரவங்க சம்பாதிப்பாங்க. சரிங்களா? இதே வந்து ஆன்லைன் பிஸ்னஸ்னால் என்னென்னு தெரிஞ்சுட்டு உள்ளே வாங்க, இல்லைன்னா வர தேவையில்லைன்னு நம்ம எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். நம்ம கைட் பண்ண முடியும் சரியா. கம்பெனி பேமெண்ட் தரதுலாம் கம்பெனியோட டியூட்டி. அவங்க சரியாக பண்ணாங்கன்னா யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவங்க பேமெண்ட் தராமல் ஸ்டாப் பண்ணால் தான் எல்லாத்துக்கும் பிரச்சனையும் உண்டாகுது. ஓகேவா? இந்த கம்பெனி சொல்லலை, வேறு ஒரு கம்பெனி பற்றி சொல்லிட்டு இருக்கேன். சரிங்களா? சில கம்பெனிகள் பற்றி நான் ப்ரொமோட் பண்ணியிருந்தேன், அந்த கம்பெனி அப்படிலாம் ஆச்சு. ஓகேவா? அதனால் வந்து ஓன் ரிஸ்க் எடுக்க தேவையில்லைன்னா வர வேணாம். நீங்கள் லோ பேக்கேஜ் போட்டு பண்ணி பாருங்கள், பிடிச்சிருந்தா பண்ணுங்கள். சரிங்களா? இல்லைனா பண்ண வேணாம். நான் பண்ணுறேன், நான் சம்பாதிக்கணும் விருப்பங்கள் இருக்குது, நான் சொல்லிகிட்டு இருக்கேன். கைட் நல்லா பண்ணுவேன். நம்ம டீமில் வந்தீங்க அப்படின்னா ஏதாவது டவுட்டாக கிளியர் பண்ணி கொடுப்பேன், அவ்வளோதான். சரிங்களா? ஆனால் பேமெண்ட் விஷயம் எல்லாமே கம்பெனி பார்த்துக்குவாங்க. கம்பெனி கரெக்டாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ரொம்ப நாளாக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலும் பண்ணுவாங்க சொல்லியிருக்காங்க. அதனால தான் நாமளே எடுத்து பண்ணிகிட்டு இருக்கோம். ஹையஸ்ட்டாக வந்து நம்ம பேக்கேஜும் போட்டிருக்கோம். ஸோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, நீங்கள் ஹையஸ்ட்டாக போடுங்க பார்க்கலாம், போடுங்க, எல்லா பேக்கேஜ்லையும் லோ பேக்கேஜ் போட்டு நீங்கள் டீம் கொடுத்து சம்பாதிக்கிறீங்க, ஹையஸ்ட்டாக போடுங்க பார்க்கலாம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க சில பேர். நான் ஹையஸ்ட்டாக போட்டு பார்த்துட்டேன். ஓகேவா? சரி, இதுக்கு மேலே வந்து உங்கள் விருப்பம் தான். சரிங்களா? ஹையஸ்ட்டாக போட்டு காட்டி நான் வருமானம் எடுத்து காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ நாளைக்கும் பேமெண்ட் வரும், நாளைக்கு விட்ரா கொடுத்து நான் உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? ஸோ ஜாயின் பண்ணிங்கன்னா சம்பாதிக்கலாம். நல்ல நிறுவனங்கள் நமக்கு நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய நல்ல நல்ல வீடியோ பற்றி நான் சொல்லிட்டு இருப்போம், பிஸ்னஸ் கான்செப்ட் தான் சொல்லிட்டு இருப்போம். விருப்பம் வந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எது பிடிக்குதோ ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.